மார்பகங்களை பெருசுப்படுத்தணும்னு நிறைய பெண்களுக்கு ஆசை இருக்கு. அல்லது தன்னுடைய பார்ட்னர் வந்து லைக் பண்றது இல்லை, ரொம்ப சின்னதாக இருக்கு அப்படின்னு பேசுறாங்க. சுற்றி இருக்கிற பெண்களுமே வந்து ஒரு மாதிரி பேசும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சர்ஜரிக்கு எல்லாம் போறாங்க.
உசுப்பி விடும்.
சில இடங்கள்ல இன்ஜெக்ஷன் பண்ணி அதை டெவலப் பண்ணி விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில நடிகைகள்லாம் அதை மாதிரி பண்ணுறதாக
சில நடிகைகள்ல சார், பெரும்பாலான நடிகைகள் பண்ணிருக்காங்க, மாடல்ஸ் பண்ணிருக்காங்க,
பண்ணிக்கிறதா நம்ம படிக்கிறோம், பார்க்குறோம். மாடல்ஸ்லாம் பண்றாங்க. இது குடும்ப பெண்களும் இப்போ பண்றதுக்கான பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பண்ணிக்கிறாங்க.
இல்லை எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் நாளையில வந்து அது நல்லா இருக்க வரைக்கும் ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கொஞ்ச நாளையில இவங்களுக்கு இந்த நோய் சக்தி குறைய குறைய என்ன ஆகுது அப்படின்னா, அல்லது அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு அந்த இடத்துல அதிகப்படியான நமைச்சல் ஏற்படுறதா இருக்கட்டும், ஒரு மாதிரி அலர்ஜி ஏற்படுறதா இருக்கட்டும், அல்லது ஒரு மாதிரி ரொம்ப தொங்கி போய் பார்க்கறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கிற மாதிரியான சூழ்நிலையும் நம்ம நிறையா அனுபவத்துல பார்க்குறோம். அப்படிங்கும்போது இவங்களுக்கு இது சேருமா சேராதுன்னு அவங்க ஃபர்ஸ்டே டெஸ்ட் எடுத்து தான் பண்ணுவாங்க.
ஆமா, ஒரு தரமான இடத்துல போய் பண்ணீங்கன்னா சேஃப்.
அதான் பண்ணுவாங்க. இல்லை இல்லை அப்படிதான் பண்ணுவாங்க. எங்கேயுமே வந்து டெஸ்ட் எடுத்து தான் பண்ணுவாங்க. சாதாரண ஒரு பென்சிலின் ஊசி போடும்போது போட்டு பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஏதாவது பண்ணுதான்னு பார்த்துட்டு தான் பண்ண போறாங்க. அப்படி ஒன்றும் வர்றவங்கெல்லாம் அவங்களும் பண்ணிட போறது இல்லை. ஆனால் நாம என்ன சொல்றோம்னா அது தேவையில்லை. முடிஞ்ச வரைக்கும் இயற்கையாக நம்ம போயிடுறது பெட்ரு. ஏன்னா நம்ம ஒன்றும் எல்லாருமே இங்கே சினிமா நடிகை ஆகணும்னு அவசியம் இல்லை.